வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கதை கேட்கலாமா? அது ஒரு அழகான கிராமம். விவசாயம் மட்டுமே முதல் தொழிலாக செய்யும் அந்த கிராமத்தில் மாணிக்கம் அப்படின்னு ஒரு நல்ல மனிதர் வாழ்ந்துக்கிட்டு வந்தார். அவரிடம் அவருக்கு சொந்தமாக ஒரு வீடும் வயலும் அவருக்கு அப்படின்னு மூன்று மாடுகளும் இருந்தது. அந்த எருதுகளையும் அவருடைய சொந்த குழந்தைகள் மாதிரி தான் அவர் பார்த்துக்கிட்டு வந்தார், கவனிச்சுக்கிட்டு வந்தார். அந்த எருதுகளை வைத்து தான் அவருடைய விவசாய நிலத்தை உழுவது, இந்த மாதிரி வேலைகளை செய்து வாழ்ந்துக்கிட்டு வந்தார். அப்படி அவர்கிட்ட இருந்த அந்த மூன்று மாடுகளில் ஒரு மாட்டுக்கு ரொம்பவே வயசாயிடுச்சு. முன்ன போல அதனால் எந்த ஒரு வேலையும் செய்ய முடியலை வயசாயிடுச்சதுனால. ஆனால் அவருடைய விவசாய நிலத்துக்கு அவர் வீட்டுக்கு வந்த முதல் மாடு அது அப்படிங்கிறதுனால அந்த மாட்டின் மேலே ரொம்பவே பாசமும் பற்றும் அதிகம். ஏன்னா அந்த மாட்டின் உழைப்பால தான் அவர் கொஞ்சமாவது இப்போ மற்றவர்கள் பார்த்து சந்தோஷப்படும் அளவிற்கு வாழ்வதற்கு அந்த மாடு தான் உறுதுணையாக இருந்திருக்கு. அது மட்டுமல்ல, மேலும் இரண்டு மாடுகள் வாங்குவதற்கும் அந்த மாடு தான் உதவியாக இருந்து எல்லா வேலைகளையும் செய்து அவர் கடன் அடைத்தது. இந்த மாதிரி உதவிகளை செய்ததுனால அந்த முதல் மாட்டின் மேலே அவருக்கு கொஞ்சம் கூடுதல் பாசம் அப்படின்னே சொல்லலாம். இதை பார்த்த அந்த ஊர் மக்கள் எல்லாம் மாணிக்கத்துக்கிட்ட அப்பப்ப சொல்லுவாங்க, ஏ மாணிக்கம், அந்த எருதால தான் வேலை செய்ய முடியலையே, முன்ன போல அதால் உழைக்க முடியலையே, அதை வேற யாருக்கிட்டையாவது கொடுத்துட வேண்டியது தானே, ஏன் அதை இன்னும் உன்கிட்டயே வச்சுக்கிட்டு அதுக்கு தேவையில்லாமல் செலவு பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு ஊர் மக்கள் நிறைய பேர் அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. யார் என்ன சொன்னாலும் மாணிக்கத்துக்கு அந்த மாட்டை விற்கிறதுக்கு மனசே இல்லை. ஏன்னா தன்னுடைய வாழ்வாதாரம் முன்னேறுவதற்கான ஒரு முக்கிய புள்ளியாகவே அவங்க வீட்டில் ஒரு நபராகவே அந்த மாடு இருந்ததற்கு அவருக்கு மனசே இல்லாமல் அந்த மாட்டை விற்கவும் முடியாமல் அவர் வீட்டிலேயே வச்சுக்கிட்டு இருந்தார். அப்போ தான் வெளியூர்லேருந்து சில பேர் வந்து அந்த ஊர் மக்கள் எல்லார்கிட்டையும் பேசினாங்க. என்ன பேசினாங்கன்னா, அவங்கள்ட்ட இருக்கிற வயது முதிர்ந்த மாடுகள் இருந்ததுன்னா நல்ல விலைக்கு கொடுத்து நாங்கள் வாங்கிக்கிறோம், நாங்கள் ஒரு ஃபேக்ட்ரி வச்சுருக்கோம், அந்த ஃபேக்ட்ரிக்கு அந்த மாடுகள் தேவைப்படுது, அதனால் எவ்வளவு விலையை கொடுத்தாலும் அந்த வயது முதிர்ந்த மாடுகளை நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த ஊர் மக்கள்கிட்ட அந்த வெளியூர்லேருந்து வந்த நபர்கள் எல்லாருமே பேசிக்கிட்டு இருந்தாங்க. இதை கேட்டு அவங்க பேசினதை கேட்டு நல்ல விலைக்கு அவங்கவுங்க மாடுகளை அந்த வெளியூர்லேருந்து வந்த நபர்களுக்கு நிறைய பேர் விற்றுட்டாங்க.
இதை எல்லாத்தையுமே கேள்விப்பட்ட மாணிக்கத்தோட மனைவிக்கும் ஆசை அதிகமாக வந்தது. நம்ம கிட்டையும் ஒரு வயது முதிர்ந்த மாடு இருக்கே, அந்த மாட்டையும் ஒரு நல்ல விலைக்கு விற்கலாமே, இவரு தான் எதையுமே யோசிக்காம பாசம் பந்தம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த மாட்டை வீட்டிலேயே வச்சிருக்காரே, எப்படியாவது அவரை கன்வின்ஸ் பண்ணி அந்த மாட்டை வெளியூர்லேருந்து வந்தவங்கள்ட்ட நம்ம கொடுத்துடணும் அப்படின்னு முடிவு பண்ணி மாணிக்கத்தோட மனைவி மாணிக்கத்துக்கிட்ட போய் பேச ஆரம்பித்தாங்க. எவ்வளவோ சொன்னாங்க, ஆனால் மாணிக்கம் கொஞ்சம் கூட மனசு இறங்கவே இல்லை. அந்த வ வயது முதிர்ந்த மாட்டால தான் நம்மளுடைய வாழ்வாதாரமே உயர்ந்திருக்கு, அது இப்போ வேலை செய்ய முடியலை அப்படிங்கிறதுனால அதை போய் வித்துட்டா கஷ்டமாக இருக்கு எனக்கு ரொம்ப அப்படின்னு சொல்லி கண்ணீர் விட்டாரு மாணிக்கம். அதுக்கப்புறம் மாணிக்கத்தோட நெருங்கிய நண்பர் ஒருவரை பார்க்க போனார். அவர்கிட்ட போய் இந்த மாதிரி என்னுடைய மனைவி வெளியூர்லேருந்து வந்த நபர்களுக்கு அந்த மாட்டை, வயது முதிர்ந்த மாட்டை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே நச்சரிக்கிறா, என்னால் சும்மாவே இருக்க முடியலை, ஏதாவது பண்ணி அந்த மாட்டை கொடுத்துடலாமான்னு கூட சில சமயம் எனக்கு தோணுது, நீ என்ன சொல்கிற அப்படின்னு அவருடைய நெருங்கிய நண்பர்கிட்ட மாணிக்கம் கேட்குறாரு. அப்போது அந்த நண்பர் சொல்கிறாரு, அது மட்டும் செஞ்சிராத மாணிக்கம், வெளியூர்லேருந்து வந்தவங்க ஃபேக்ட்ரி வச்சுருக்கதா சொல்கிறாங்கல்ல, அது என்ன ஃபேக்ட்ரி தெரியுமா? மாட்டோட தோலெல்லாம் உரிச்சி செருப்பு பையி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தச்சு வெளியூருக்கு அவங்க அனுப்புகிறாங்களாம். அது மூலமாக அவங்களுக்கு நிறைய காசு வருதாம். அந்த மாட்டை உன்னுடைய மாட்டை நீ கொடுத்துட்டு அதனுடைய உயிரே இல்லாமல் அவங்க ஆக்கிடுவாங்க, அதை மட்டும் செஞ்சிடாத மாணிக்கம், நான் ஒரு ஒரு யோசனை சொல்கிறேன் கேட்குறியா அப்படின்னு மாணிக்கத்தோட நண்பர் மாணிக்கத்துக்கிட்ட கேட்டோன்னே, சொல்லு, நீ என்ன சொன்னாலும் கேட்குறேன், ஆனால் இந்த பிரச்சனையிலேருந்து நான் எப்படியாவது வெளியில் வரணும் அப்படின்னு மாணிக்கம் சொன்னார். உடனே அவருடைய நண்பர், நீ அந்த வெளியூர்லேருந்து வந்த நபர்கள்ட்ட உன்னுடைய வயது முதிர்ந்த மாட்டை கொடுத்துறாத, பக்கத்தில் ஒரு அடர்ந்த காடு இருக்குது, அந்த காட்டில் கொண்டு போய் உன்னுடைய மாட்டை விட்டுரு, அந்த மாட்டுக்கு உசுறு கெட்டி அப்படின்னா அந்த மாடு எப்படியாவது அந்த காட்டுக்குள்ளே பொழைச்சிக்கும், அந்த மாடு உயிரோடு இருக்குது அப்படிங்கிற திருப்தியாவதுன்னு இருந்துட்டு போகலாம், என்கிட்ட கொஞ்சம் காசு இருக்குது, அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் இதுதான் மாடு விற்ற காசு அப்படின்னு உன் மனைவி கிட்ட சொல்லி நீ சந்தோஷமாக இருக்க பாரு, உன் மாடும் தப்பிச்சிரும், உன் மனைவி கிட்டேருந்தும் நீ தப்பிச்சிடலாம் அப்படின்னு நண்பர் யோசனை சொன்னோன்னே இதுதான் நல்ல யோசனை அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை வாங்கிட்டு போய் அவருடைய மனைவி கிட்ட கொடுத்துட்டு அதே போல அவருக்கு விருப்பமான பாசமான அந்த மாட்டை அழைத்துட்டு போய் அந்த அடர்ந்த காட்டில் விட்டுட்டாரு. அந்த மாடு ரொம்பவே புத்தி கூர்மையான மாடும் கூட. தன்னை ஒரு குழந்தை மாதிரி பார்த்துக்கிட்ட ஐயா இப்போ ஏதோ ஒரு காரணத்திற்காக இந்த காட்டில் கொண்டு வந்து நம்மளை விட்டுருக்காரு, இனிமே திரும்பவும் நம்ம ஐயா வீட்டுக்கு போகக்கூடாது அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைத்து முடிவு செய்த அந்த மாடு நம்ம இனிமே இந்த அடர்ந்த காட்டில் தான் வாழணும் அப்படின்னு முடிவு செஞ்சு அது தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்தது. இப்படி முடிவு செஞ்சுட்டு அந்த மாடு தன்னந்தனியாக நடந்து போய்கிட்டே இருக்கும் பொழுது வழியில் ஒரு நீர்நிலையை பார்த்தோன்னே அதுக்கு தாகமாக இருந்ததுனால தண்ணீர் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணீர் குடிச்சிட்டு திரும்பும் பொழுது அங்கே தான் கவனிச்சிச்சு ஒரு சிங்கத்துடைய குகை அங்கே இருந்ததை பார்த்தது. அந்த நேரம் பார்த்து சிங்கமும் அதனுடைய வேட்டையை முடித்துவிட்டு குகைக்கு திரும்ப வந்துக்கிட்டு இருந்தது. இதை பார்த்தோன்னே அந்த மாடு முடிவு செஞ்சிச்சு, கண்டிப்பாக சிங்கத்தோட ஓட்டத்துக்கு ஈடு கொடுத்து நம்மளால் ஓடவே முடியாது, அதனால் எப்படியுமே இந்த இடத்துல இருந்து தான் நம்ம உயிரை நம்ம காப்பாற்றிக்கணும் அப்படின்னு முடிவு செஞ்சு என்ன செய்யலாம் அப்படின்னு திட்டம் போட்டு அந்த சிங்கத்துக்கிட்டேருந்து எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னு திட்டம் போட்டுது. சிங்கம் கொஞ்சம் கொஞ்சமாக மாடை நெருங்கி கொண்டே இருந்தது. அந்த சமயம் பார்த்து மாடு ரொம்பவே ஆக்ரோஷமாக பேச ஆரம்பிச்சிச்சு. எல்லாரும் உள்ளேயே இருங்க, சிங்கம் வந்துக்கிட்டே இருக்கு, இன்னும் சில அடிதான், அது அடி எடுத்து வச்சோன்னா நம்ம எல்லாருமே சேர்ந்து சிங்கத்து மேலே பாஞ்சிடலாம், இன்னைக்கு நம்மளுடைய இரையே அந்த சிங்கம்தான், கவனமாக இருங்க அப்படின்னு ரொம்பவே ஆக்ரோஷமாக பேச ஆரம்பிச்சிச்சு. இதை கேட்ட அந்த சிங்கம், என்னடா நமக்கு மேலே ஒரு அரிய சக்தி வந்துருச்சு போல இருக்கே, நிறைய பேர் இருக்காங்க போல இருக்கே அப்படின்னு பயந்து ஓட்டமும் நடையுமாக வேறு பக்கமாக ஓட ஆரம்பிச்சிச்சு சிங்கம். இதை பார்த்த அந்த மாட்டுக்கு ரொம்பவே சந்தோஷம், நம்ம தப்பிச்சிட்டோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நிம்மதியாக அந்த குகையிலேயே இருக்க ஆரம்பிச்சிச்சு. சிங்கம் வேக வேகமாக பாஞ்சு பாஞ்சு ஓடி போயிட்டு இருக்கிறத அங்கே ஒரு நரி பார்த்தது. அந்த நரி பார்த்துட்டு சிங்கம், ராஜாவே ஏன் இவ்வளோ வேகமாக ஓடி வரீங்க, நீங்கள் பயந்துக்கிட்டு ஓடி வர்ற அளவுக்கு அங்கே என்ன நடந்தது அப்படின்னு நரி கேட்டுச்சு. உடனே சிங்கம் சொன்னுச்சு, இந்த காட்டுக்கு நான் தான் ராஜா, ஆனால் என்னைய விடைய மிகப்பெரிய ஒரு சக்தி இந்த காட்டுக்குள்ளே வந்துருச்சு போல இருக்கு, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, உங்களை மீறிய சக்தி எதுவுமே வந்திருக்காது ராஜா, வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு நரி சொன்னோன்னே, இல்லை இல்லை நீ வந்து பொய் சொல்கிற, நான் எங்கேயும் வரல, நான் என் உயிரை காப்பாற்றிக்கணும் அப்படின்னு அந்த சிங்கம் சொன்னுச்சான். உடனே அந்த நரி, உங்களுக்கு பயமாக இருந்தால் உங்களுடைய வாளையும் என்னுடைய வாளையும் சேர்ந்து கட்டிக்குவோம், கட்டிக்கிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து போவோம், அந்த துன்பம் வந்துச்சுன்னா அந்த பயம் வந்ததுன்னா நான் தான் முதல்ல மாட்டுவேன், நீங்கள் பின்னாடி தான் இருப்பீங்க, அதனால் கவலைப்படாதீங்க, ரெண்டு வாலையும் சேர்ந்து கட்டிட்டு நம்ம போகலாம், அங்கே என்ன தான் இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு நரி சொன்ன உடனே சரின்னு சிங்கமும் நரியும் அதனுடைய வாலை ரெண்டுமே டைட்டாக கட்டிட்டு ரெண்டு பேரும் அந்த குகையை நோக்கி போனாங்க. ஒரு பிரச்சனை முடிஞ்சு சிங்கம் போயிட்டு திரும்பவும் ரெண்டு பிரச்சனையாக வருதே அப்படின்னு பார்த்த அந்த மாடு திரும்பவும் ஒரு யோசனை பண்ணுச்சு. எப்படியாவது இது ரெண்டுத்தையுமே இங்கே அடியோடு அழிக்கணும் அப்படின்னு முடிவு செஞ்சு உடனே ஒரு பிளானையும் போட்டுச்சு. அந்த மாடு என்ன பண்ணுச்சுன்னா, கிட்டக்க அவங்க ரெண்டு பேரும் நடந்து வரும் பொழுது மாடு நரியை பார்த்து, என்ன நரி, எங்களுக்கு இரையா நான் ரெண்டு சிங்கத்தை தானே அழைச்சிட்டு வர சொன்னேன், நீ என்ன ஒரே ஒரு சிங்கத்தை உன் வாலில் கட்டி அழைச்சிட்டு வரியே, சரி பரவாயில்ல வா, நாளைக்கு ரெண்டு சிங்கத்தை அழைச்சிட்டு வா அப்படின்னு அந்த மாடு சொன்னோன்னே இதை கேட்ட அந்த சிங்கம் பயந்து போய், சரி சரி இந்த நரியும் கூட்டு களவாணி போல அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக பாஞ்சு ஓட ஆரம்பிச்சிச்சு. நரியுடைய வாலும் சிங்கத்துடைய வாலில் கட்டி இருக்கிறதுனால மேடு பள்ளம் எதையுமே பார்க்காம சிங்கம் ஓட ஆரம்பித்தோன்னே நரியும் தர தர தரவென்று சிங்கம் இழுத்துக்கிட்டு போக ஆரம்பிச்சிச்சு. நரிக்கு மிக அதிகமாக காயம் ஏற்பட்டு அப்படியே இறந்தும் போனது நரி. இந்த மாடு எவ்வளவு புத்தி கூர்மை அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கணும். உயிரே போகக்கூடிய அந்த சூழ்நிலையிலும் எவ்வளவு புத்தி கூர்மையாக சிந்திச்சு அந்த மாடு செயல்பட்டது. பயந்து போய் ஓட ஆரம்பிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக அது சிங்கத்துக்கு இரையாயிருக்கும். ஆனால் அந்த மாடு பதட்டமே படலை, அதனுடைய நிதானத்தையும் அது இழக்கவே இல்லை. அந்த ஒரு சிந்தனையால் தான் அதனுடைய உயிரை அது காப்பாற்றி கொள்ள முடிந்தது. மாட்டை தேடி வந்த துன்பத்திற்கே துன்பம் கொடுத்தது அந்த மாடு. அதே போலதான் நம் வாழ்விலும் நம் பிரச்சனைக்கான தீர்வு நமக்கு கண்ணுக்கு முன்னாடியே இருக்கும். ஆனால் நம்ம டென்ஷன் ஆகிறதுனாலையும் பதட்டப்படுறதுனாலையும் அந்த தீர்வை நம்ம கண்டுபிடிக்க முடியாமல் நிதானத்தை இழந்து ஓடிக்கிட்டே இருக்கோம். எப்பொழுதுமே எந்த சூழ்நிலையிலும் நிதானம் இழக்காமல் நம்ம இருந்தோன்னா எவ்வளவு துன்பம் வந்தாலும் அசால்ட்டாக அதை தூக்கி போட்டு போய்கிட்டே இருக்கலாம். வாழ்வை சந்தோஷமாக வாழலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம் மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.